AG Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. நாங்கெல்லாம் பழங்கள் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? அப்படி ஒரு வேளை பழம் எடுத்துக்கிட்டா நாங்கள் என்ன மாதிரி பழங்களை நாங்கள் சாப்பிட்றது? இந்த முக்கணிகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, உண்மையிலேயே இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா? நாங்கள் சாப்பிட்றதுக்குரிய பழம் தான் எதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய மக்கள்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இந்த சர்க்கரை நோயில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு என்ன பண்ணலாம்? அதற்கான ஒரு மிகவும் ஒரு எளிமையான தெளிவான ஒரு விளக்கம் தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா, இந்த சர்க்கரை நோயாளிகள் பழம் சாப்பிடலாமா அப்படின்னா நிச்சயமாக சாப்பிடலாம். எந்த மாதிரி பழம் சாப்பிடலாம், எந்த வகையான பழங்கள் சாப்பிடலாம் அப்படின்னா எல்லா வகையான பழங்களும் சாப்பிடலாம். அதாவது வாழை, பலா, மாம்பழம், இப்படி இது உள்பட நீங்கள் எந்த பழம் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது, ஒரு அடிப்படையான ஒரு கண்டிஷன் இருக்குது. அதை மட்டும் நாம் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு கண்டிஷன், சீசன் ஃப்ரூட்ஸாக இருக்கணும். அது அந்த சீசனில் வந்திருக்கக்கூடியதாக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா பலாப்பழத்துக்குன்னு சொல்லிட்டு சில மாதங்கள் இருக்குது. அந்த மாதங்களில் தான் பலாப்பழம் அப்படின்றது நமக்கு சீசனில் கிடைக்கும். மாம்பழம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாம்பழ சீசன் வரும். அந்த மாம்பழம் அப்போ தான் கிடைக்கும். வாழைப்பழம் நமக்கு எல்லா சீசன்லையும் கிடைக்கும். ஆனால் சில வெரைட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே மகசூல் அதிகமாக இருக்கும், நமக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பலாப்பழத்தை இன்னைக்கு ஒட்டு பழங்களாக வச்சு எல்லா சீசன்லையும் கிடைக்கிற மாதிரி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இல்லாமல் அது சீசனில் கிடைக்கக்கூடிய பழமாக நம்ம எடுத்துக்கணும். மாம்பழம் அது போல் அந்த சீசனில் கிடைக்குதா, நீங்கள் எவ்வளவு பழம் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அந்த சீசனில். அதே போல் வாழைப்பழத்திலும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய அந்த வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். இது போக நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸும், ஆரஞ்சாக இருக்கட்டும், சாத்துக்குடியாக இருக்கட்டும், அதுக்குமே ஒரு காலம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் அது பார்த்தீங்கன்னா அதிகமாக நமக்கு கிடைக்கும். இது எப்படிங்க சீசன் ஃப்ரூட்ஸ், இது இந்த காலகட்டத்தில் நமக்கு இந்த சீசன் ஃப்ரூட்ஸ்னு எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நீங்கள் அந்த மார்க்கெட்டில், நீங்கள் பழ மார்க்கெட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த பழ மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பான ரேட்டு எந்த பழம் இருக்குதோ அது இப்போ இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சு பழம் பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபாய் கிடைக்கும்.
அப்போ வந்து இப்போ சீசனில் இருக்குன்னு அர்த்தம். நான் அதே வந்து பாருங்கள், சீசன் இல்லாத சமயங்களில் அதே ஆரஞ்சு பழத்தை 150 ரூபா, 200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விலை வந்து அதிகமாக இருக்கும். அப்போனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ சீசனில் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அந்த மாம்பழமோ, நீங்கள் வாழைப்பழமோ, பலாப்பழமோ, மற்ற ஆரஞ்சு பழமோ எந்த பழம் வேணாலும் சாப்பிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு கண்டிஷன். அது சீசனில் கிடைக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பழங்கள் சாப்பிடுவது எப்படி, இதை சாப்பிட்றதுக்குன்ட்டு ஒரு நேரம் இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதை வந்து உணவோடு சாப்பிடக்கூடாது. அது உங்களுடைய சர்க்கரையின் அளவை அதிகரிச்சிடும். நிறைய பேர் இந்த மாம்பழம் சாப்பிடும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பாட்டுக்கு அதை வந்து பார்த்திங்கன்னா காய்கறி மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் வெஞ்சனம் அப்படின்பாங்க. ஆமாம். அப்போ சாப்பாட்டுக்கு சாப்பிடும் பொழுது கொஞ்சம் ஒரு வாய் சோறு, ஒரு மாம்பழம் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டா நிச்சயமாக உங்களுடைய சர்க்கரையின் அளவு ஏறும். அதனால் அது சீசனில் தான் சார் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் மாம்பழம் சாப்பிட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த சமயம் இந்த மாடலில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ எப்படி தாங்க சாப்பிடணும் அப்படின்னா, இந்த பழங்கள் எடுத்துக்கப்படும் பொழுது நீங்கள் எந்த ஒரு கார்போஹைட்ரேட் உணவுகளும் எடுத்துக்கிடக்கூடாது. அப்போ கார்போஹைட்ரேட் உணவுகள் எதுவும் இதோட சேர்த்து எடுத்துக்கிறாம இருந்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவு கூடாது. பழம் சாப்பிட்டீங்கன்னா 2 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கலாம். பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியுமே மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கேப் இருக்கிறது நல்லது. ஏன்னா சாப்பிட்டு முடிஞ்சோன்னா சாப்பிடலாமான்னு சொல்லி சாப்பிட்டு முடிஞ்சு கையை கழுவுனோடனே பழம் சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு 1/2 an hour gap விடுங்க, அதான் ரொம்ப நல்லது. சாப்பிடும் பொழுதோ சாப்பிட்டு முடித்த உடனே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமிலமாக மாறும் பொழுது இந்த பழமும் சேர்த்து அமிலமாக மாறிடும். பழம் அல்கலைனாக இருக்கக்கூடிய பழமும் அமிலமாக மாறிடும். அதனால் ரெண்டாவது கண்டிஷன், பழம் சாப்பிடும் பொழுது முன்னாடி பின்னாடி கார்போஹைட்ரேட் உணவுகள் எடுத்துக்கிற கூடாது. இதுதான் ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பழம் எந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டா நமக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை காலை நேர உணவுல நம்ம வந்து பழமாக எடுத்துக்கிட்டோம்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை உணவே இந்த பழமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளவு பழம் வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அது காலை நேர உணவாக இருக்கட்டும். அது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சூரியன் நமக்கு வந்து உதிச்சு அது வந்து நல்லா அப்படியே அந்த உக்ரத்துக்கு போகும் இல்லையா, ஒரு 12 மணி உச்சத்துக்கு போகும் இல்லையா, அதுக்குள்ளே நாம் எடுத்துக்கப்படும் பொழுது நீங்கள் உங்களுடைய பழமானது வந்து பார்த்திங்கன்னா நல்ல செரிமானமாக்கப்பட்டு அதில் உள்ள அந்த சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய சர்க்கரையின் அளவு கூடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் நீங்கள் இந்த மாதிரி வந்து காலை நேர உணவாக பழங்களை எடுத்துக்கொண்டு உங்களுடைய சர்க்கரை அளவு எந்த அளவுக்கு வந்து குறையுது அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். சர்க்கரை அளவு கூடவே கூடாது, ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். பயன்படுத்தி பாருங்கள். அப்போ இந்த பழங்கள் சாப்பிடுவதில் எல்லா பழங்களும் சாப்பிடலாம். நீங்கள் இந்தந்த பழம் தான் சாப்பிடக்கூடாது அப்படின்ற கண்டிஷன்லாம் இல்லை. இதில் மூணே கண்டிஷன். இந்த மூணு கண்டிஷனை மட்டும் நீங்கள் வந்து சரியாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவை எப்பொழுதுமே கூடாமல் வச்சுக்கிட்டு நமக்கு பிடித்த பழங்களை பிடித்த நேரத்தில் சாப்பிட்றதுக்கான ஒரு அருமையான ஒரு வழியாக இது இருக்கும். பிடித்த நேரத்தில்ன்றது காலையில் மட்டும்தான் உங்களுக்கு பிடித்த நேரமாக இருக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கடைபிடித்து உங்களுடைய சர்க்கரையின் அளவை குறைத்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். இது போன்ற சர்க்கரை நோயாளிகளுக்கான சிறப்பு அந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நம்முடைய சேனலில் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் இதை பயன்படுத்துவதற்கான அந்த டிப்ஸை பயன்படுத்துறதுக்கு கூறுங்கள். சந்தோஷம், வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.